அனைவருக்கும் வணக்கம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா மல்லிகை செடி நாற்று விற்பனைக்கு இருக்குது. எங்கிட்ட இருக்க நாற்று எல்லாமே ஒரு வருடம் முழுமையடைந்த நாற்று. நீங்கள் தைரியமாக வாங்கிட்டு போய் நடவு செய்யலாம். நீங்கள் நடவு செஞ்ச மூணு அல்லது நான்கு மாதத்துலேருந்து இருந்தே பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் நாற்பது வருஷமாக மல்லிகை செடி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எங்களோட சொந்த தோட்டம். மல்லிகை செடி தேவைப்படுறவ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஊருக்கு கொரியரில் அனுப்பிச்சி வச்சிடலாம். இல்லை நேரில் வந்து வாங்கினாலும் வாங்கிக்கிறலாம். நேரில் வாங்க. வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டு வாங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துக்கு மேலான நாற்று இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் மற்றும் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் கொரியரில் அனுப்பிச்சி வச்சுட்ருக்கோம். எத்தனை நாள் நாற்றுனாலும் பரவாயில்ல, ஐயாயிரம் பத்தாயிரம் எத்தனை நாற்றுனாலும் பரவாயில்ல, கொரியரில் அனுப்பிச்சி வச்சிடலாம். இல்லை நேரில் வரேன்னா வாங்க. எங்கள் தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம். ரா ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரம் போகிற வழியில் ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தங்கச்சிமடங்கிற ஊரில் எங்கள் தோட்டம் அமைஞ்சிருக்கு. வருஷத்தில் எல்லா மாதத்துலையுமே எங்கிட்ட நாற்று இருந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் எப்போ நாற்று தேவைனாலும் ஸ்க்ரீனில் தெரிய தெரியிற நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். செடி எப்படி நடவு செய்கிறது, எப்படி பராமரிக்கிறது, ஏக்கருக்கு எத்தனை நாற்று தேவைப்படுங்கிற விவரம் தெரியலாட்டி எங்களுக்கு ஃபோன் அடித்து கேளுங்க. நாங்கள் எல்லா விவரமும் உங்களுக்கு தர்றோம். உங்களுக்கு நாற்று தேவைன்னா ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அன்னைக்கே நாற்று அனுப்பிச்சி வச்சிடலாம். அனுப்பிச்சி வச்ச அன்னைக்கு ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரத்துலேயும் நாற்று உங்கள் கைக்கு கிடச்சிரும். பஸ் வசதி உள்ள ஊருக்கு பஸ்ஸில் அனுப்பிச்சி வச்சுக்கிட்ருக்கோம். இல்லை பஸ்ஸு வசதி இல்லாத ஊருக்கு வந்து கொரியர், எஸ்டி கொரியரு, ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்கிட்ட நம்பி நாற்று வாங்கிட்டு போகலாம். எங்கிட்ட இருக்க நாற்று எல்லாமே ஒரு வருஷத்துக்கு மேலே நாற்று. வேர் மட்டுமே ஒன்றரை அடிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வாங்கிட்டு போன மூணு நாலு மாதத்துலேருந்தே உங்களுக்கு பலன் கிடைக்கும். பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது எங்களோட சொந்த தோட்டம்தான். அதனால் மிக குறைஞ்ச விலையிலேயே நாற்று தரலாம். நாற்று தேவைப்படுறவ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள்கிட்ட பதினஞ்சு லட்சத்துக்கு மேலான நாற்று இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ நாற்று வேணாலும் அனுப்பி வைக்கலாம். பஸ்ஸில் அனுப்புனாலும் அனுப்பி வைக்கலாம், இல்லை கொரியரில் அனுப்புனாலும் அனுப்பி வைக்கலாம். இல்லை நேரில் வர்றேன்னா வாங்க, நாற்று எடுத்து நாங்கள் உங்களை பஸ் ஏற்றி விட்றோம்.
நேரில் வந்தீங்கன்னா வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அப்போ தானே அவங்கள பஸ் ஸ்டாப் கூப்பிட வர கரெக்டாக இருக்கேன். கொரியரில் அனுப்புகிறவங்களுக்கு அட்ரஸ் அனுப்பி விடுங்க. உங்கள் ஊருக்கே கொரியரில் அனுப்பிச்சி விட்றோம். எங்கள் தோட்டம் அமைஞ்சிருக்க இடம் வந்து ஆகாஷ் ஜாஸ்மின் நர்சரி, தங்கச்சி மடம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம். ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி ஒரு நாலு கிலோமீட்டரில் எங்கள் தோட்டம் இருக்குது. கொரியர் பண்ணுறது நீங்கள் ஃபோன் பண்ண அன்னைக்கே நாங்கள் நாற்று அனுப்பிச்சி வச்சுருவோம். நாங்கள் நாற்று அனுப்பிச்சிட்டு ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துலேயே நாற்று உங்கள் கைக்கு கிடச்சிரும். நாற்று தேவைப்படுறவ ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.